அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பீட்ரூட் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பீட்ரூட் ஹல்வா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆஃப் நெய். அதுக்கப்புறம் பீட்ரூட் வந்து நம்ம துருவி வச்சுருக்கோம், அந்த பீட்ரூட்டையும் உள்ளே சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கோங்க. இதில் வந்து ஒரு 4 மீடியம் சைஸ் பீட்ரூட் வந்து நம்ம துருவி சேர்த்துருக்கோம். அதை நல்லா வதக்குங்க. அந்த பீட்ரூட் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் 1 கிளாஸ் ஆஃப் மில்க் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பால்லையே அந்த பீட்ரூட் வெந்து வரணும், அந்த அளவுக்கு அதை நல்லா வதக்குங்க. அதை வந்து நீங்கள் நல்லா இந்த கப்பில் 1 கப் அளவு சுகரும் கொஞ்சம் ஏலக்காவும் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் முந்திரி, திராட்சை, பாதாம் அதையும் சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் சைடில் இருக்கட்டும். இப்போ நம்ம பீட்ரூட்டில் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்ம 1 கப் ஆஃப் சுகர் வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சுகரும் போட்டதுக்கப்புறமா அது நல்லா அந்த சுகரும் சேர்ந்து அந்த பீட்ரூட்டோட வெந்து வரணும். அந்த அளவுக்கு அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. சுகர் சேர்த்த உடனே தண்ணி விடும். அந்த தண்ணியிலே அது நல்லா வெந்து இந்த மாதிரி சுருள சுருள வெந்து வரணும். கொஞ்சம் தண்ணி இதான உடனே இப்போ ஏலக்காய் இடித்து வச்சுருக்கோம், ஒரு 3 ஏலக்காய், அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சைடில் முந்திரி திராட்சை அதை வந்து நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம். அதை நெய்யில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம பீட்ரூட்டில் சேர்த்துக்கிற வேண்டியதான். நல்லா அந்த இது வந்து ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு அதை போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து பீட்ரூட் நல்லா சுருள சுருள தண்ணிலாம் சுண்ண உடனே இதை நம்ம அதில் சேர்த்துக்கிடலாம். இப்போ திராட்சையும் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இப்போ அந்த நம்ம பீட்ரூட்டில் அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பீட்ரூட் ஹல்வா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.